panithuligal அக்டோபர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு தேவையான ஞானம். வேத வசனம் யாத்திராகமம் பதினெட்டு இருபத்தி நான்கு. மோசே தன் மாமன் சொல் கேட்டு அவன் சொன்னபடியெல்லாம் செய்தான். ஒருவர் தான் அப்பா இல்லாமல் வளர்ந்ததால ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய நடைமுறை ஞானத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது. அதனால அது போன்ற வாழ்க்கையின் அத்தியாவசியமான ஞானத்தை எவரும் இழந்துவிடக் கூடாது என்ற நல்லெண்ணத்துல இதை எப்படி செய்வது? அப்பா என்ற பெயரில் அலமாரியை ஒழுங்கு செய்வதிலிருந்து வாகன சக்கரத்தை மாற்றுவது வரைக்கும் அனைத்தையும் காணொலியாக, அதாவது வீடியோவாக மாற்றி யூடியூபில் வெளியிட்டார். அவருடைய மென்மையான அணுகுமுறையினால யூடியூப் வட்டாரத்தில் லட்சக்கணக்கான வாசகர்களை சேகரித்தார். தம்முடைய வாழ்க்கையின் மதிப்புமிக்க திறமைகளை கற்றுத்தரவும் கடினமான பாதைகளில நமக்கு ஆலோசனை கூறவும் அனுபவமிக்க பெற்றோரின் உதவிய நாம் அநேக வேளைகளில எதிர்பார்க்கிறோம். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி தங்கள் தேசமாய் ஸ்தாபிக்க முயற்சித்த மோசேக்கு ஞானம் தேவைப்பட்டது. மோசேயின் மாமனாகிய எத்திரோ மோசேயின் மீது சுமத்தப்பட்ட பாரமான சுமையை பார்க்கிறார். எனவே தலைமைத்துவத்தை பகிர்ந்து கொடுக்கும்படிக்கு அவருக்கு ஆலோசனை கொடுக்கிறார் என்று யாத்திராகமம் பதினெட்டு வசனங்கள் பதினேழு முதல் இருபத்தி மூன்று வரை பார்க்கலாம். மோசே தன் மாமன் சொல் கேட்டு அவர் சொன்னபடியெல்லாம் செய்தாராம். ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள் என்று நீதிமொழிகள் மூன்று பதிமூன்று கூறுகிறது. நம் எல்லாருக்கும் ஞானம் தேவை என்பதை தேவன் அறிவார். சிலருக்கு கர்த்தருக்குள் இருக்கிற பெற்றோர்கள் இருப்பதினால அவர்களின் துணையை நாடலாம். அப்படி இல்லை என்றால் கேட்கிற யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவனை சார்ந்து கொள்ளலாம். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவரும் ஆகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும் என்று யாக்கோபு ஒன்று ஐந்து கூறுகிறது. அவர் வேதம் முழுவதிலும் ஞானத்தை பிரதிபலித்துள்ளார். அதற்கு தாழ்மையோடும் உண்மையோடும் செவி கொடுக்கும் போது நாமும் ஞானமுள்ளவர்களாய் மாறி நம் ஞானத்தை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ள முடியும். ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள். அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும் என்று நீதிமொழிகள் பதினொன்று பதினான்கில் வாசிக்கிறோம். இதை கேட்கிற நீங்கள் மூத்தவர்களின் ஆலோசனை மூலம் எந்த விதத்துல பயனடைந்துள்ளீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். எந்த விஷயத்தை நீங்கள் மீறி அதனுடைய பலனை அடைந்தீர்கள் என்றும் சிந்தித்து பாருங்கள். வேதமே நமக்கு நல் ஆலோசனை கொடுக்கும் தகப்பனாயிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து அனுதினம் வேத வசனத்தை தியானிப்போம், அதன்படி நடப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.